கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபா, புதினா ஒரு கட்டு 10 ரூபா. கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபா, புதினா ஒரு கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபா, புதினா ஒரு கட்டு 10 ரூபா. கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபா, புதினா ஒரு.
கதிரானந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்க போகிற இடத்துல வந்து எல்லாரும் வந்து மேக்கப்பு எல்லா பொண்ணு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கீங்க.
பேண்ட் போட்டு ஜாலியாக வந்திருக்கீங்களா?
1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டிருக்காரு.
மேக்கப் பண்ணிருக்காங்க, பவுடர், பான்ஸ் பவுடர் போட்டிருக்காங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்காங்க.
தவறா சொல்லியிருக்கலாம். அவங்க அப்பா பேரை கெடுத்துட்டாரு அவர். அப்படி பேசக்கூடாது. அவங்க அப்பா ஒரு நகைச்சுவை நாயகர், சட்டசபையில எல்லாத்தையும் சிரிக்க வைப்பார். அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால என்ன, அது தவறாக சொல்லியிருக்காங்க, அது மன்னிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால அந்த 1000 கொடுக்குறத மன்சூர் அலிகான் வந்தனால 10,000 20,000 கொடுங்க, நல்லது. இந்த வேகாத வெயில் அவர் மட்டும் மேக்கப் போட்டு வந்திருக்காரு இல்லையா, அதனால கேட்டிருப்பாங்க. அவரும் மேக்கப் போட்டு தான் வந்திருந்தார். ஃபோட்டோ பார்த்தேன், பளபளன்னு இருந்துச்சு. சந்தோஷம். மக்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், பொறாமப்படுறதுக்காக இல்லை. ஃபேர் அண்ட் லவ்லி போடட்டும் நல்லா. அப்புறம் என்னென்னப்பா இருக்குது, பான்ஸ் பவுடர்லாம் சாதாரணப்பா, அதெல்லாம் நல்லா ரிச்சாக இருக்கணும். நல்லா அது என்ன அந்த பியூட்டி பார்லருக்கெல்லாம் போகணும். பஞ்சாப் விவசாயிகள்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப நல்லா போராட்டம் பண்ணுற இடத்துலயே இந்த மசாஜ் இது எல்லாம் வச்சுட்டு போகிறாங்கன்னா வசதியாக வாழ்கிறான். இப்போ நான் இந்த மார்க்கெட்டில் போயிருந்தேன், இப்போ பேட்டி எடுத்திருந்தீங்க நீங்கள். ஒரு வேன் ஃபுல்லாக ஒரு 1000 கிலோ தக்காளி இருக்கும். 1000 கிலோ தக்காளி சாயந்தரமான அழுகி போயிடும். 5 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. குறைந்தபட்ச ஆதார விலை. இப்படி பேசுகிறவர் அவர் கோடிக்கணக்காக வச்சுருக்காங்க இல்லையா. அந்த தக்காளி பதப்படுத்துறதுக்கு, சாஸா ரெடி பண்ணுறதுக்கு தக்காளியை பல விதமாக அதை உருமாற்றலாம். தக்காளி சாஸாக உருவாக்கலாம். சாஸ் மட்டும் இல்லை, அந்த தக்காளியில் வந்து அந்த இது மாதிரி கேக் மாதிரி எல்லாம் பண்ணலாம், பேஸ்டிங் பண்ணலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். பணம் பழத்தை பண்ணுறாங்க, கிடைக்காது. தக்காளி கிடைக்காத இடங்களை தூக்கி குழம்பு போட்டு முட்டையை போட்டு அடித்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அது 50 ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஆதார விலை கிடைக்கும். இந்த மாதிரி செய்யணும், விவசாயிகள் உற்பத்தியை பெருக்கணும். ஒரு விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சிங்க. வெறும் 5 ரூபாய்க்கு கீரை விற்கிறாங்க, 10 ரூபாய்க்கு இது தக்காளி கிலோ விற்கிறாங்க. எல்லா காய்கறியும் உரம் இல்லாமல் கம்மியாக கிடைக்குது. அங்கே கோயம்பேட்டில் வர்றது எல்லாமே மார்க்கெட்டிங்.
எல்லாம் பயங்கரமான ஃபெர்டிலைசர்ஸ், விஷம். அதனால நான் இங்கேயே தங்க போறேன். எல்லாத்தையும் சந்தோஷமா வைக்க போறேன். பாய், ஓட்டு போடுவீங்களா இல்லைங்களா?
சார், அதே போல இப்போ நீங்க இந்த தொகுதி லாஸ்ட் ஒன், தொகுதி ஃபுல்லா போயிட்டு இருக்கீங்க.
அட விடுங்க ஐயா.
உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
வரவேற்பு பயங்கரமா இருக்குங்க.
மக்கள் மத்தியில வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
மக்கள் நான் காசு கொடுத்தா யாரையும் கூப்பிடுறது இல்லை. நான் வந்து இவங்களை மகிழ்விக்க வந்திருக்கிறேன். என்னை விடுங்க. எப்போ டெல்லிக்கு போனாலும் நான் இந்தியா கேட்டில் அந்த வாக்கிங் பண்ணுவேன். இந்த தடவை அங்கே போகிறதுல பல சிரமங்கள். அவங்களுக்கு ஒன்று தெரியல. அதாவது இந்த பாரத் மாதா கி ஜெய் இந்த ஸ்லோகத்தை சொன்னவங்க அஜீஸ் முல்லா கான், அஜித் முல்லா கான், புரியுதுங்களா? அது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. அதே மாதிரி இந்த ஜெய்ஹிந்த்ங்கிற நாரா சொல்றது அபித் ஷா, அபித்னு வரும். அவர் தான் அந்த ஜெய்ஹிந்த் நாரா முத முதல்ல சொன்னது. அதுக்காக இப்போ அவங்க சொல்லாமல் இருப்பாங்களா? அதாவது முஸ்லீம்களை வேற இருக்கணும். ஒரு ரம்ஜான் மாசத்துல இந்த மாதிரி பண்ணுறது, இந்த குரங்குத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஈடேறாது. ஒரு மன்சூர் அலிகான இதை நான் சொல்லலை. वो किसी से कोई मुसलमान को मिटा नहीं सकता, मुस्लिम को मिटा नहीं सकता, है कि नहीं? ये कौन सा खेत का कौन सा खेत का मूली है, सब देखा जाएगा। बस जीत रहा हूँ, <clears throat> நான் இந்த மக்களுக்காக உழைப்பேன். அதுதான் என்னோட சிம்பிள் ஆன்சர்.